நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 குரோதி ஆனி மாத மேசராசி பலன்களை தான் பார்க்க இருக்கிறோம். மாத கிரக நிலையை வந்து ஆய்வு செய்யும் போது நேயர்களே, மாதம் ஆனி மாதம் 5ஆம் தேதி காலை 10:52 முதல் ஆனி மாதம் 7ஆம் தேதி மாலை 6:06 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் வெளியூர் பிரயாணங்கள், புதிய தொழிலில் வந்து தொடங்குவது, புதிய செக்கில் வந்து கையெழுத்து போடுவது, வெளியூர் வெளிநாட்டு பிரயாணிகளை வந்து தவிர்ப்பது வந்து நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது சற்று கவனம் தேவை. கண்டிப்பாக வந்து யாரிடம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் வந்து ஆனி மாதம் 5ஆம் தேதி காலை 10:52லேருந்து அடுத்து வந்து ஆனி மாதம் 7ஆம் தேதி வந்து 6:06 மாலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் வந்து எந்த புது ஒப்பந்தங்களுக்கு கையெழுது, புதிய தொழில் தொடங்குவது, வெளியூர் பிரயாணங்கள் இவற்றை வந்து தவிர்ப்பது நல்லதுங்க. இம்மாத கிரக நிலையை ஆராயும் போது மேசராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் வந்து சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். மாதம் 14ஆம் தேதி வரை பெரிய அளவு வந்து முன்னேற்றம் இருக்காது. ஜீவனாதிபதி அவரே லாபஸ்தானம் இருப்பது 15ஆம் தேதிக்கு பிறகு லாபங்கள் அதிகரிக்கும். சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்டில். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து குருவின் வீட்டில் இருப்பதால் கண்டிப்பாக குருவை போல் செயல்படுவார் என்ற விதிப்படி ஓரளவு வந்து நல்ல ஒரு அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிநாதன் மாத துவக்கத்திலிருந்து மிகவும் வந்து வலிமையாக இருப்பது வெளியூர் வெளிநாட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், வெளிநாட்டுக்காக வேலைக்காக விசா வாய்ப்பு காத்திருப்பவர்கள் விசா கிடைத்து கண்டிப்பாக வேலை வாய்ப்பானது வந்து கிடைக்கும். மாத துவக்கத்திலே உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியான சூரியன் 3 6 கூடிய புதனுடனும், அதே மாதிரி வந்து உங்கள் ராசிக்கு 2 7 கூடிய சுக்கிரனுடன் வந்து சேர்ந்திருப்பதால் மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனையானது கண்டிப்பாக வந்து இருக்கும். அவர் வந்து கடகத்திற்கு 5ஆம் தேதி வந்து அவர் வந்து கடகத்திற்கு புதன் வந்து செல்கிறார். அதுவரை வந்து மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை. ஏன்னா 3 6 கூடியவன் வந்து உங்களுடைய ராசிக்கு 2 7 கூடிய கலத்திரஸ்தானாதிபதியுடன் சேர்ந்திருப்பார். சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். மூன்றாம் இடத்தில் வந்து 5 கூடியவனும் 3 6 கூடிய புதனும், அதே சமயத்தில் வந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசி 2 7 கூடிய சுக்கிரனும் சேர்ந்து சூரியனோட சேர்ந்திருப்ப அரசு சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கண்டிப்பாக மாத துவக்கத்திலே சூரியன் 2 சுபகிரகத்தோடு சம்பித்திருப்பதால் அரசு காரியங்கள், எடுத்த காரியங்கள், அரசுக்காக வந்து ஹோம் லோன் வந்து அப்ரூவல் ஆகாமல் காத்திருப்பவர்களுக்கு அப்ரூவ்ட் ஆகி கண்டிப்பாக லோனானது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து 3க்கு 6க்கு அதிபதி வந்து அவர் வந்து 15ஆம் தேதி ஆனி மாதம் 15ஆம் கடக புதனாக 4ஆம் இடத்திற்கு செல்வது 4ஆம் பாவம் வந்து வீடு, நிலம், வண்டி, வாகனம் வந்து சற்று கவனம் தேவை. தாய்க்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து ஆனி மாதம் 15ஆம் தேதி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். மாத துவக்கத்திலேயே வந்து உங்கள் ராசிக்கு 4 கூடி வந்து 12 இருப்பார். தாய்க்கு சின்ன சின்ன விரைய செலவுகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் ராசி 9க்கும் 12க்கு அதிபதியான குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனாதிபதி போய் வந்து சுபகரன் சேர்ந்திருப்போம். தனஸ்தானத்தில் குரு வந்து 2, 8, 10ஆம் இடத்தை வந்து பார்ப்பது வங்கித்துறை சொல்லிக் கொடுங்க, நிதித்துறை, நீதித்துறை வந்து வேலை கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் இந்த சந்திராஷ்டம நாளை தவிர 11ஆம் தேதி ஆனி 5ஆம் தேதி காலை 10:52 7ஆம் தேதி வந்து மாலை 6 PM வரை வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் சற்று தள்ளி வைப்பது தான் நல்லது. ஆனால் வெளியூர் வெளிநாட்டுக்கு வந்து வாய்ப்புகள் 2ஆம் இடத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த குருவால் வந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தான ராசியிலிருந்து 7ஆம் இடத்துக்கு வரை திருமண சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். எனவே வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 2க்கு 7க்கு அதிபதியான சுக்கிரன் ஆனி மாதம் 22 4ஆம் இடத்திற்கு செல்வது கண்டிப்பாக ஆனி மாதம் 22ஆம் தேதி வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் ஜாமான்கள் இவற்றையெல்லாம் வாங்குவீர்கள். நான் 2, 7 கூட 4ஆம் இடத்தை ஜீவனஸ்தானத்தை பார்ப்பது கண்டிப்பாக நகை, பென்ஸு, கவரிங் நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் மாதிரி நகை கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஹோட்டல் துறையில் வந்து வேலை பார்ப்பவர்களுக்கு வந்து அதிலேயே வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட் இவற்றை அனைத்து கொடுக்கக்கூடிய வண்டி வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை 22ஆம் தேதிக்கு பிறகு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கடக சுக்கிரனுடைய பயிற்சி மிகவும் சிறப்பு என்று சொல்லலாம். அதுவும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு வந்து 7க்கும் 12க்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆகப்பட்டவர் அவர் வந்து ரிஷபத்திற்கு வந்து செல்கிறார். ரிஷபத்திற்கு வந்து ஆனி மாதம் 28ஆம் தேதி செல்வதால் ஆனி மாதம் 28 அவர் வந்து குருவுடன் சேர்ந்து குருமங்கள யோகத்தில் ஈடுபடுவது மனைவி மூலம் சொத்தானது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிநாதன் ஓரளவு வலுவாக இருப்பதால் மாதம் முழுவதும் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது. நோய் நொடி பிரச்சனை கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா 6க்கு அதிபதி சூரியன் சேர்ந்த தாய் தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனையும் மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனையும் இந்த பிரச்சனையானது வந்து ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை நீடிக்கும். அதற்கு பிறகு வந்து மனைவிக்கு இருந்த ஹெல்த் ரீதியான பிரச்சனையாகலும் உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த்தியான பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். மற்ற மாதம் 20% கெடு பலனையும் 80% நல்ல பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஒரு சுயஜாதகத்தில் தசாபுத்தி வலிமையாக இருப்பவர்களுக்கு இன்னும் அளவு கடந்த செல்வத்தை யோகத்தையும் கொடுக்குது. வந்து ஒரு பொது பலன் தான். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ் அடித்து சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்க. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் ஒரே பதிவில் ரெண்டு தலைவர் கணிச்சு ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. 2022 கணித்தது போல கண்டிப்பாக பிரதமர் திரு மோடி மூன்றாவது முறை ஆகிட்டாரு. அடுத்து 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை அடிச்சு பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்க. 2022 கணித்திருக்கேன். அனைவருக்கும் நன்றி.